Praise Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த அருமையான புதிய நாள் காலைவேளையில் உங்களை பார்ப்பதில் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். இந்த நாளிலும் ஒரு புதிய லோகோஸ் வார்த்தையை நான் உங்களுக்கு சொல்லி செபிக்க விரும்புகிறேன். கர்த்தர் தாமே கடந்த நாளெல்லாம் நம்மை பாதுகாத்து அரவணைத்து ஆசீர்வதித்திருக்கிறார். எவ்வளோ பிரச்சனைகள் கஷ்டம் வந்தாலும் என்னுடைய கிருபை நம்ம தாங்கிறதுக்கு நான் நன்றி சொல்லுகிறேன். இந்த நாளில் ஒரு புதிய லோகோஸ் வார்த்தை நான் உங்களுக்கு சொல்லி உங்களுக்கு செபித்து முடிக்கிறேன். கொலோசியரின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். அப்போஸ்தலனாகிய பவுல் கொலோசியருக்கு எழுதும் பொழுது 3ஆம் அதிகாரத்திலே 13ஆம் வசனத்திலே இவ்வாறு சொல்லுகிறார்: ஒருவரை ஒருவர் தாங்கி ஒருவர் பேரில் ஒருவர் குறைபாடு உண்டானால் கிறிஸ்து உங்களுக்கு மன்னித்தது போல ஒருவருக்கு மன்னியுங்கள். இதுல மிக முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, கிறிஸ்து உங்களுக்கு மன்னித்தது போல ஒருவருக்கு ஒருவர் மன்னியுங்கள் என்று சொல்லி அந்த நாட்களிலே அந்த கொலோச சபையில் இருக்கிற நம்முடைய பிள்ளைகளுக்கு அவர் தம்முடைய வார்த்தையை சொல்கிறதை நாம் பார்க்கிறோம். முற்காலத்திலே நம்ம இஷ்டம் போல இருந்தோம், கோபத்துல இருந்தோம், நீங்கெல்லாம் அப்படிதான் பழிக்கு பழி வாங்கிட்டு இருந்தீங்க. ஆனா இப்பொழுது அப்படி அல்ல. இயேசு எப்படி நம்மளை மன்னித்தாரோ அதே போல ஒருவருக்கு ஒருவர் நீங்க மன்னியுங்கள் என்று சொல்லி ஒரு பெரிய உலகத்திலேயே பெரிய ஒரு பயங்கரமான ஒரு பழி வாங்குகிற வார்த்தை தெரியுமா உங்களுக்கு? மன்னிக்கிறது தான். சோத்திரம். மன்னிக்கிற ஒரு வார்த்தை. இப்ப எத்தனை பெரிய கஷ்டங்கள் கொடுத்தும் கொலை செய்யப்பட்டவர்கள், கொலை செய்யப்பட்ட குடும்பங்களை பார்க்கும்போது கொலை செய்தவனை மன்னிக்கிறதை நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் அப்படித்தான் தன்னை சிலுவையில் அறைந்தவர்களை பார்த்து அவர் ஜெபிக்கிற ஜெபத்தை நம்ம பார்த்திருக்கோம். சிலுவையில் அவர் சொன்ன 7 வார்த்தைகள்ல முதலாவது வார்த்தை என்ன வார்த்தைன்னு நம்ம தெரியும். பிதாவே இவர்களை மன்னி, தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாது இருக்கிறார்கள் சொன்னார். எல்லாருடைய தவறுக்கும் காரணம் அது தெரியாம பண்றதுதான். அது தப்பே தப்புன்னு தெரியாது. அநேகருக்கு தப்ப தப்புன்னு தெரியாம தான் இருக்காங்க. ஒருவேளை தெரிஞ்சு பண்ணாலும் அதை மன்னிக்கிற குணத்தை கர்த்தர் அந்த நாட்களிலே கொலோசோ பட்டணம் உள்ள பிள்ளைகளுக்கு இருக்க வேண்டும் என்று விரும்பினார். ஏனென்றால் நீங்கள் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், பிரியமானவர்கள், பரிசுத்தராய் மாறி இருக்கிறீங்க, ரத்தத்தால் கழுவப்பட்டிருக்கிறீங்க, நீங்கள் அப்படி இருங்க என்று சொல்லி அவளை பார்த்து பேச. இந்த நாட்கள் அருமையானவர்களே, இந்த கால வேளையிலே கர்த்தர் நம்ம எடுத்து என்ன சொல்ல விரும்புகிறார்? ஒருவரை ஒருவர் தாங்குங்கள், ஒருவர் பேர் ஒருவர் குறைபாடு. இன்னைக்கு அநேகர் மேல அவ சரியில்லை, இவன் சரியில்லை, குறைபாடு இருக்குமானால் அவரால தான் நான் இப்படி இருக்கேன், இவரால தான் நான் இந்த மாதிரி போயிட்டேன், எனக்கு எல்லாம் போயிடுச்சு, காரணம் இவர் தான் குறைபாடு சொல்லி கொண்டிருக்கிறோம். அப்படி குறைபாடு இருக்குமானால் கிறிஸ்து உங்களுக்கு மன்னித்தது போல. கிறிஸ்து எப்படி மன்னிச்சார் அதான் அங்க பார்க்கணும். ஒரு காட்டி கொடுத்த யூதாசு காட்டி கொடுத்துட்டான். அவன் நினைச்சான், எப்படி ஆகிலும் பாருங்க இந்த இயேசு காட்டி கொடுத்துட்டோம்னா காசு வந்துடும், இவர் அப்படி சுத்திட்டு இப்படி வந்துருவாரு, நம்ம என்ன செய்யலாம், காசு வந்துடும், இயேசு வந்துருவாருன்னு நினைச்சுதான் காட்டி கொடுத்தான். அப்போ எப்படி காட்டி கொடுத்தான்? அவன் முத்தத்தினால காட்டி கொடுக்கும்போது அப்போ ஆண்டவர் சொல்றாரு, நீ முத்தது சிநேகிதனே, நீ முத்தத்தினாலயா காட்டி கொடுக்கிற? உனக்கு காட்டி கொடுக்கறதுக்கு முத்தம் தான் கிடைச்சிச்சா? முத்தம் என்பது அன்பின் ஒரு சின்னம், அன்பை வெளிப்படுத்துற ஒரு காரியம். அதனால தான் நீ காட்டி கொடுப்பியாப்பா அப்படின்னு சொல்லி அவர் கேட்டார். அதைத்தான் நம்ம வாசிக்கிறோம். சாலப்படினாலே இந்த அருமையான கால வேளையிலே கர்த்தர் உங்களோடு சொல்லுற காரியம் என்ன என்று பார்த்தீங்கன்னா, ஒருவருக்கொருவர் மன்னிங்கள், கிறிஸ்து மன்னித்தது போல. இன்றைக்கு இயேசு நம்ம மன்னிக்காட்டி நம்மெல்லாம் அங்க இருக்க மாட்டோம், எவ்வளவோ அழிஞ்சு போயிருப்போம். அவங்க பண்ற தப்பு தவறுக்காக எப்பமோ நமக்கு ஆண்டவர் பழி வாங்கியிருப்பார். நம்முடைய குற்றங்களுக்காக நம்ம அடிக்கப்பட்டிருப்போம், அதுக்காக நம்ம தண்டனை பெற்றிருப்போம். ஆனா கிறிஸ்து மன்னித்திருக்கிறார். கிறிஸ்து நமக்கு மன்னிப்பை கொடுக்கும்படி அவர் மட்டும், அவர் எதுக்காக, யார் நமக்காக மாத்திரமா சர்வலோகத்தின் பாவத்தை மன்னிக்கும்படிதானே சிலுவையில தொங்கினார். அவர் மன்னித்தது போல ஒருவருக்கு ஒரு மன்னி. இன்னைக்கு உங்க வீட்டுல யாரெல்லாம் பேசாம இருக்கிறீங்க, சற்று யோசனை பண்ணி பாருங்க. தாயும் தகப்பனும் பாருங்க, தாய் தகப்பன் பிள்ளைகள் பேசுறது இல்லை, பிள்ளைகள்கிட்ட தாய் தகப்பன் பேசுறது இல்லை, அக்கா தங்கச்சிக்கிட்ட அண்ணன் தம்பி பேசுறது இல்லை, தாய் பாருங்க சொந்த பந்தங்கள்கிட்ட பேசுறது இல்லை. எத்தனையோ புருஷன் மனைவி பேசி பல நாட்கள் ஆகிறது. இப்படி பல குடும்பங்கள்ல இருக்குது. இப்படி குறை இருக்குமானா இன்றைக்கு ஒருவர் மன்னித்து ஒருவருக்கொருவர் என்ன செய்ய, மன்னிப்பை கொடுங்க, மன்னிப்பு கேளுங்க. கர்த்தர் அதை விரும்புகிறார். இப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு மென்று, அதாவது இப்படிப்பட்ட ஒரு இணைப்பை நீங்க உண்டு பண்ணாம என்ன ஜெபித்தாலும் என்னதான் நீங்க பிரயாசப்பட்டாலும் காரியங்கள் ஆசீர்வாதமா இருக்காது. காரணம், அங்க ஒரு தடுப்பு சுவர் இருக்கும் உங்களுக்கு விரோதமாய். பாருங்க, எல்லாரும் பயங்கரமான மன கசப்பையும் வெறுப்பையும் மனதில் வைத்து விட்டு நீங்கள் அவங்கள்ட்ட என்னதான் சிரிச்சு சிரிச்சு பேசினாலும் அது ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது, ஒரு அன்பு வெளிப்படாது, அது ஒரு உண்மையா இருக்காது. அப்போ ஆண்டவர் எப்படி மன்னிச்சாரோ அதே போல இந்த காலை வேளையில மன்னிப்பேன், நான் மன்னிக்கிறேன், நான் மன்னிப்பு கேட்க ரெடியா இருக்கிறேன் ஐயா, நான் மன்னிப்பு கொடுக்கவும் ரெடியா இருக்கிறேன் நீங்க சொன்னீங்கன்னா அதைத்தான் கர்த்தர் இந்த காலை வேளையில் உங்க வாழ்க்கையில அவர் வர வேண்டும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். நீங்க எத்தனை தடவை பாருங்க, சில சமயங்கள்ல குறைபாடு உண்டான குறைபாடு எல்லாருக்கும் இருக்கு. அதை உடனே சொல்லுங்க, இந்த மாதிரி இருக்குது, அதை என்ன செய்யுங்க சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணி மன்னிச்சு விட்டுருங்க. இதைத்தான் கர்த்தர் விரும்புகிறார். கிறிஸ்தவர்கள் அதை செய்யலைன்னா நம்ம ஆண்டவர் பிள்ளை இருந்து எந்த பிரயோஜனமும் இல்லை. அதான் பாருங்க, ஒருவர் உங்களுக்கு பாருங்க, கிறிஸ்து மன்னிக்கிறது போல அவன் சொல்ல, நான் ஆண்டவர் மன்னிச்சு நான் உன்னை மன்னிக்கிறேன். எத்தனை இடத்துல எவ்வளவு ஆண்டவர் பிள்ளைகளை கொலை செய்த பொழுது அந்த குடும்பங்கள் மன்னித்து கொண்டிருக்கிறது தெரியுமா உங்களுக்கு? எத்தனை குடும்பங்கள் இப்பொழுது ரீசெண்டா கூட மன்னிப்பை கொடுத்ததுல பார்க்கிறோம். ஓகே, அவரை சுட்டு கொன்ன பிறகு கூட அவங்க மனைவி மன்னிக்கிறாங்க. பாரு, மன்னிக்கிறேன், அவனை மன்னிக்கிறேன்னு சொன்ன நான் உலகமே அழுது கொண்டிருந்தது. இன்றைக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த மன்னிப்பு தான் ஒரு பெரிய ஆயுதம், ஒரு பெரிய அன்புக்கு ஒரு பெரிய ஆயுதம் மன்னிப்பு தான். அந்த மன்னிப்பை நீங்க கொடுக்க முடியுமா? அந்த மன்னிப்பை நீங்க கேட்க முடியுமா? உங்க குடும்ப ஆசிரமா இருக்க கர்த்தர் உங்களை பார்த்து கேட்கிறார். நீங்க ஒதுங்கி போனது போதும், கோபத்துல போனது போதும், கசப்புல போனது போதும், இனிமேலாவது கர்த்தருக்கு உங்க வாழ்க்கையை ஒப்பு கொடுங்க, குடும்பத்தை ஒப்பு கொடுங்க. நான் மன்னிப்பு கேட்பேன், என் குடும்பம் சமாதானமா இருக்கிறதுக்கு என்ன செய்யணுமோ அதை நான் செய்வேன். இந்த கால வேளையில் என்று சொன்னால் கர்த்தர் உங்களுக்காக யாவையும் செய்து முடிக்க வருகிறார். ஒருவேளை உங்க ஆசீர்வாதத்துக்கு தடை இந்த மன்னிக்காமல் இருக்க குணமா இருக்கலாம், மன்னிப்பு கேட்காம இருக்கிற குணமா இருக்கலாம், நீங்க ஒருவருக்கு ஒரு இயேசு மன்னித்து போல மன்னிக்காம இருக்கலாம். இந்த கர்த்தர் இந்த காலையில உங்களை பார்த்து சொல்றாரு, நீங்கள் இன்றைக்கு ஒப்பு கொடுத்து மனம் திரும்பி, ஆண்டவரே நான் இனிமேல் எத்தனையோ வருஷமா பேசாம இருந்த பிள்ளைகிட்ட பேசுன்னு ஒப்பு கொடுத்தீங்கன்னா கர்த்தர் கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஒரு திருப்பத்தையும் ஆசீர்வாதத்தையும் கட்டளையிடுவார். உங்களுக்கு தடையா இருக்கிற எல்லா தடைகளும் மாறி ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுப்பார். இந்த உலகத்துக்கு உள்ள ஆசீர்வாதம் மாத்திரமில்லை, இப்படி மன்னிக்காம இருக்கவங்க பரலோகத்துக்கே போக முடியாது. மன்னிப்பை பெற்றுக்கொள்ளுங்கள், ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நான் உங்களுக்கு செபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தினாலே ஒப்பு கொடுத்து செபிக்கிறேன். இந்த நாளிலும் கூட மன்னிப்பை ஆண்டவரே, ஒருவர் பேர் ஒரு குறைவுனால் நீங்கள் கிறிஸ்து மன்னித்தது போல் ஒரு மன்னிங்கள் சொன்ன வார்த்தை, கொலோசியர் சொன்ன வார்த்தை நினைத்து பார்க்கிறோம். நாங்கள் ஒருவர் மன்னிப்பை கேட்டு ஆண்டவரே உமக்குள் சமாதானத்தை பெற்றுக்கொள்ள விரும்புகிறோம். ஒருவருக்கு ஒரு சமாதானமாக இருங்க அந்த வார்த்தையை நினைத்து பார்க்கிறோம். வார்த்தை போன வார்த்தை ஒன்றும் வீணா திரும்புறதில்லை. இந்த நாட்கள் நம்முடைய வார்த்தை ஆசீர்வாதத்தை கட்டளையிடும். எத்தனை பேர் ஆண்டவரே டிஸ்டர்பன்ஸா ஆண்டவர் தூரமாய் பல வருஷங்கள் பேசாமல் இருந்தாலும் இந்த காலவேளையில் ஒரு பெரிய மாற்றத்தை உண்டாக்கும்படி செபிக்கிறோம். எல்லா குடும்பங்களும் ஒற்றுமையாகட்டும், சமாதானமாகட்டும், நிம்மதியாகட்டும். அநேக நாட்கள் ஆண்டவரே இந்த ஆண்டவர் மன்னிப்பு இல்லாதனாலே அநேக குடும்பங்கள் பிரிக்கப்பட்டிருக்கிறது. நாளைக்கு எல்லாம் சேரட்டும், ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள ஒப்பு கொடுக்கும். இந்த வார்த்தையை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரையும் பிதா குமார பரிசுத்த நாமத்தினாலே நாங்கள் ஒப்பு கொடுத்து இயேசு நாமத்தில் செபிக்கிறோம் பிதா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. வசனம் சொல்வது போல கிறிஸ்து உங்களுக்கு மன்னித்தது போல நீங்க மன்னிங்க. உங்களையும் குடும்பத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். இன்னொரு லோகோஸ் வார்த்தையை சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.